இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற வைத்தியநாத சுவாமி கோயில்னு சொல்லப்படுற மடவார் வளாகத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொன்னாலே ஆண்டாள் கோவில் தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். அந்த ஆண்டாள் கோவிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர்ல தான் இந்த அழகான சிற்ப வேலைப்பாடு கொண்ட பிரம்மாண்டமான திருமலை நாயக்கரால் கட்டப்பட்ட வைத்தியநாத சுவாமி கோயில் இருக்கு.
விருதுநகர் மாவட்டத்திலே மிகப்பெரிய சைவ திருத்தலம் இந்த சிவன் கோயில் தான். இந்த கோயிலில் தான் இருபத்தி நான்கு திருவிளையாடல்கள் அரங்கேறியதாக சொல்கிறாங்க. இந்த கோயில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில். பதினாறாம் நூற்றாண்டில் திருமலை நாயக்கரால் கட்டப்பட்ட அழகான பிரம்மாண்டமான கோவில். இந்த கோயிலை திருமலை நாயக்கர் கட்டினதுக்கான காரணம் என்னன்னா,
மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கருக்கு தீராத வயிற்று வலி ஏற்பட்ட சமயம் அவர் இங்க வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இங்க இருக்கிற குளத்துல, அதாவது சித்த அமிர்த குளம் அல்லது சிவகங்கை குளம்னு சொல்லப்படுற இந்த குளத்துல குளிச்சு சிவபெருமானை வழிபட்டு அவருடைய தீராத வயிற்று வலி நீங்கியதாகவும்,
அதற்கு நன்றி கடன் செலுத்துகிற வகையில் இந்த பிரம்மாண்டமான கோயிலை கட்டியதாகவும் சொல்லப்படுது.
இங்க வைத்தியநாத சுவாமி லிங்க வடிவுல இருக்கிறாரு. இங்க இருக்கிற வைத்தியநாத சுவாமி நோய்களை எல்லாம் தீர்த்து வைப்பார்னு இங்க இருக்கிற மக்களோட நம்பிக்கை. வருஷத்துக்கு ரெண்டு முறை, அதாவது புரட்டாசி பங்குனி முதல் நாள் சூரிய ஒளி சிவன் மேல படுறது இந்த கோயிலோட சிறப்புகள்ல ஒன்னா சொல்றாங்க.
இந்த கோயிலில் இருக்கிற நடராஜர் மண்டபம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிற நடராஜர் மண்டபத்தை போலவே திருமலை நாயக்கர் அமைச்சிருக்காரு.
இந்த கோயிலோட ராஜகோபுரம் ஐந்து நிலைகளை கொண்டது. இந்த கோவில் கோபுரத்துல மட்டும் இல்ல, எல்லா சிவன் கோயில் கோபுரத்துல இருக்கிற கலசத்துல வரகரிசி அந்த காலத்துல இருந்தே சேமிச்சு வைக்கிற பழக்கம் இருந்துட்டு இருந்திருக்கு.
இது எதனாலனா, சாப்பாடுக்கு கூட வழி இல்லாமல் பஞ்சம் ஏற்படுற காலங்களையும், மழைப்பொழிவு ஏற்பட்டு விதைத்த விதைகள் அழுகி போகிற சமயங்களையும் இந்த கலசத்தில் இருக்கிற விதைகளை பயிரிட்டு தங்க வாழ்க்கையை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. கலசத்தில் இருக்கிற அரிசி பன்னெண்டு வருஷம் கெடாமல் இருக்கும். கொடிமரம். புராணத்தில் கொடிமரங்களை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, கோவிலோட தண்டுவடம் முப்பத்தி மூன்று எலும்புகளை குறிக்கிற மாதிரி முப்பத்தி மூன்று முடிச்சுகளோட அமைக்கப்பட்டது தான் இந்த கொடிமரங்கள். இந்த இடத்துக்கு கீழே உட்காந்து தியானம் பண்ணால் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும்னு அந்த காலத்துல இருந்து நம்பப்படுது. திருமலை நாயக்கர் காலத்தில் வரையப்பட்ட ஓவியங்கள்லாம் இன்னும் இங்கே பாதுகாப்பாக இருக்குது.
திருமலை நாயக்கர் இந்த கோவில் மேல வச்சிருந்த பற்றுனால இந்த கோவில்ல பூஜை முடிஞ்ச மணி சத்தம் கேட்டதுக்கு அப்புறமா தான் சாப்பிட்றத வழக்கமா வச்சுட்டு இருந்ததாகவும், அதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து மதுரை வரைக்கும் மணி மண்டபம் அப்படின்னு சொல்லப்படுற முரசு மண்டபங்களை கட்டினார்னும் கோவில் தல வரலாற்றுல குறிப்பிடப்பட்டிருக்கு.
இந்த கோயிலில் சிவனுக்கு நேராக ஒரு நந்தியும் சிவகாமிக்கு நேராக ஒரு நந்தியும் உட்கார்ந்துருக்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. சிவனுக்கும் சிவகாமி அம்மனுக்கும் தனித்தனி கொடிமரம் இருக்கு. அதே போல் இந்த கோயிலுக்கு ரெண்டு குளங்களும் இருக்கு.
அம்மன் சன்னதிக்கு நேர உள்ள கொடி மரத்துக்கு மேல பன்னெண்டு ராசிகளை குறிக்கிற ஜோதிட கட்டம் கல்லுல பதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு நடுவுல அறுபத்தி நாலு முக்கோணங்கள் கொண்ட ஸ்ரீ சக்கரம் அமைக்கப்பட்டிருக்கு. இது வேற எந்த கோயிலையும் கிடையாதுன்னு சொல்றாங்க. சிவகாமி அம்மன் சன்னதிக்கு முன்னாடி பெரிய மண்டபம் கட்டப்பட்டிருக்கு. இந்த மண்டபத்தை வசந்த மண்டபம்னு சொல்றாங்க. கோவிலோட சுற்று பிரகாரத்துல அறுபத்தி மூணு நாயன்மார்களின் சிலை அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வைத்தியநாத சுவாமி கோவில்ல சிவனுக்கு வலதுபுறம் சிவகாமி அம்மனுக்கும் தனி சன்னதியும் கொடிமரமும் அமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் லுங்கேத்பவர் சிலை. இந்த சிலைக்கு மேல அன்னப்பறவையோட ரூபமும் சிலைக்கு கீழே பன்றி ரூபமும் பொறிக்கப்பட்டிருக்கு. இதோட அர்த்தம் என்னன்னா,
அடிமுடி காணா ஈசன் நிற்கும்போது பிரம்மன் அன்னப்பறவை ரூபம் எடுத்து மேலேயும் விஷ்ணு பன்றி ரூபம் எடுத்து கீழேயும் செல்வதை இந்த சிலை குறிப்பிடுகிறது.
இந்த கோவில்ல மனோன்மணியம் அம்மனுக்கு சன்னதி வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல உள்ள சில கோயில்ல மட்டும்தான் இவங்களுக்கு சன்னதி அமைக்கப்பட்டிருக்கும். பிரம்ம புராணத்துல இந்த கோவிலை முக்தி தரும் சேத்திரம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இங்க மகா அஷ்டமி அன்னைக்கு வாழை இலைக்கு மேல அங்க பிரதட்சணம் செய்யறது வழக்கமா இருக்கு.
முருகன் வள்ளி தெய்வானையோட இருக்கிற மாதிரி இங்க சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு.
கோவிலோட தலவிருட்சம் சோழ மன்னனின் குலமரம்னு சொல்லப்படுற இந்த வன்னி மரம்.
இந்த நடராஜர் சிலையோட சிறப்பு என்னன்னா, இது ஒரே கல்லாலான பத்து அடி கொண்ட சிலை. சனீஸ்வரருக்கு இங்க தனி சன்னதி இருக்கு. இதை பரிகார தலம்னு சொல்றாங்க. சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் தனித்தனி சன்னதி இந்த கோயில்ல இருக்கு.
எல்லா கோவில்லையும் கொடிமரத்துக்கு பக்கத்துலயே பலிபீடம் அப்படின்னு ஒண்ணு அமைச்சிருக்காங்க. அது எதுக்குன்னா, அங்க நம்மளோட கோபம், பொறாமை, அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் விட்டுட்டு வர்றதுக்கு அந்த இடம் ஹெல்ப் பண்ணுதுன்னு நம்புறாங்க.
கொடிமரத்துக்கு கீழே ஆமையோட ஓடு வடிவில் ஒரு கல் அமைக்கப்பட்டிருக்கு. அதற்கு அர்த்தம் என்னன்னா, ஆமை கடற்கரையில் போய் முட்டையிட்டுட்டு கடலுக்கு திரும்பின பிறகும் அதே நினப்போட தான் இருக்குமா. அதே போல் எங்கே போனாலும் சிவனோட நினப்பை மனசில் கொண்டிருந்தா லைஃப் பெட்டராக இருக்குன்றத இது குறிக்கிறதா இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க.
இங்கே இருக்கிற குளம், அதாவது சித்த அமிர்த குளம்னு குறிப்பிடப்படுற இந்த குளத்துல நீராடினா எல்லா நோய்களும் சரியாயிடும்னு இங்கே இருக்கிற மக்களால் நம்பப்படுது.
இந்த சிவகங்கை குளத்துல அகஸ்தியர் தன்னோட கமண்டலத்துல இருந்து தண்ணீர் ஊற்றுறத இந்த ஓவியத்துல சொல்றாங்க. வைத்தியநாத சுவாமிகள் கோவிலை ஒட்டியே ஒரு ஐயப்பன் கோவில் இருந்தது.
அதற்கு எதுக்கவே ஒரு தேர் நிறுத்தப்பட்டிருக்கு. இதுதான் சிவன் கோயிலோட தேர்.
இன்னைக்கு இந்த மடவார் வளாகம் கோவிலை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.